தற்பொழுது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதியில் உள்ள குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதியில் உள்ள குடியிருப்புகளை மழைநீர் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. சாலைகளில் இடுப்பளவு மழைநீர் தேங்கி சாலைகளில் இடுப்பளவு மழைநீர் தேங்கி இருப்பதால் வாகனங்கள் வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். வீட்டில் சிக்கிய பொதுமக்களுக்கு தேவையான உணவுகளை காவல்துறை வழங்கி வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரஞ்சித் இணைகிறார். வணக்கம் ரஞ்சித், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, அதாவது தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று அதிகாலை ஐந்து மணி முதல் தற்போது வரை பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக மாவட்டத்தில் உள்ள பல்வேறு நீர்நிலைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் கடந்த இருபத்தெட்டு மணி நேரத்தில் இரண்டாயிரத்தி இருநூறு மில்லிமீட்டர் அளவு, அதாவது இருநூறு சென்டிமீட்டருக்கு மேலாக தற்போது மழையானது பதிவாகியுள்ள நிலையில் இந்த மழைப்பொழிவின் காரணமாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு நீரோடைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் செங்கோட்டை பகுதியில் உள்ள தஞ்சாவூர் குளம் என்கின்ற ஒரு குளத்தில் அதிகளவு தண்ணீர் வந்த காரணத்தினால் குள குளத்தில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீரானது திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் வெள்ளமாக பாய்ந்தோடி வருகிறது. இந்த நிலையில் அந்த வெள்ள நீரானது தற்போது செங்கோட்டை குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்துள்ள நிலையில் அங்கு வசித்து வரும் சுமார் பதினைஞ்சுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தற்போது மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் இந்த தகவல் குறித்து தெரிந்து கொண்ட செங்கோட்டை காவல்துறை ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான குழுவினர் தற்போது அந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்குள்ள பகுதியில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு தேவையான உணவுகளை வழங்கி வருகின்றனர். மேலும் தற்போது அந்த பொதுமக்கள் அங்கிருந்து வெளியேற்ற போலீசார் முற்பட்ட போது அவர்கள் பாதுகாப்பாக நாங்கள் இருப்பதாக உறுதியளித்த நிலையில் அவர்களுக்கு தேவையான உணவுகளை மட்டும் தற்போது போலீசார் வழங்கியுள்ள நிலையில் தற்போது அவர்கள் மிகுந்த அவதியுற்று வரும் சூழலும் தற்போது அந்த பகுதியில் நிலவி வருகிறது. மேலும் அந்த திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையானது தற்போது முழுவதுமாக துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் மாற்று வழியில் போக்குவரத்தானது இயக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மாலதி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.